Radhe Krishna. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி மாசம் இருபத்தஞ்சாவது நாள். இருபத்தி நாலு நாளும் ஒவ்வொரு விதமான ஒரு வாழ்க்கை ரகசியத்தை ஆண்டாள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் ராமாயணம், பாகவதம், மகாபாரதம், பிரபந்தங்கள் எதை எடுத்திருந்தாலும் அது வாழ்க்கைக்கான விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கைக்கான விஷயம்தான் பக்தி. நம்ம சனாதன தர்மமே வாழ்வை செம்மையாக்கிக் கொள்வதற்காகத்தான். இருக்கும் பொழுதும் நல்லபடியாக வாழணும், இந்த வாழ்க்கை முடியும் பொழுதும் நல்லபடியா முடிக்கணும், இந்த வாழ்க்கைக்கு அப்பால் அது என்ன அடையணும் அதையும் பார்க்கணும், ஒருவேளை திரும்பி வந்தாலும் எப்படி வாழணும், இதற்கான விஷயங்கள் தான் நம்முடைய சனாதன தர்மம் ஃபோக்கஸ் பண்றது. ஸோ வாழ்க்கையை ஃபோக்கஸ் பண்ணி ஆண்டாள் அவ்வளவு அழகா விஷயத்தை சொல்லியிருக்கா. திருப்பாவையுடைய பலமே இந்த வாழ்க்கையை நாம எப்படி எடுத்துட்டு போகலாம், இந்த வாழ்க்கையில நாம் என்னென்ன விஷயங்களை அடையலாம், இந்த வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நாம் என்னென்ன விஷயங்கள்ல ஃபோக்கஸ் பண்ணணும், இப்படி இதெல்லாம் சொல்லியிருக்கான்னு என்னுடைய அழகான ஒரு அனுபவம். பகவான் அப்படி சொல்லி கொடுக்கிறான், அதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இது வேதாந்த தத்துவம், ரகசியார்த்தம், இப்படி இருந்தோம்னா நிறைய விதமா சொல்லலாம். இது வாழ்க்கை, அதோடைய அடிப்படையில பக்தியை தாண்டி பல விஷயங்களை தாண்டி இது வந்து வாழ்க்கைன்ற ஒரு பார்வையை ஆண்டாள் இந்த வாட்டி எனக்கு கொடுத்திருக்கா. நாம் அதை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுல இருபத்தி அஞ்சாவது பாசுரம், oruththi maganaay piRandhu ஓரிரவில் oruththi maganaay ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். முதல்ல சாதாரண அர்த்தம் அப்படியே சொல்லணும். oruththi maganaay பிறந்து, தேவகியினுடைய மகனாக பிறந்து, ஓர் இரவில் oruththi maganaay ஒளித்து வளர, ஒரு ராத்திரியிலேயே கண்ணன் மதுராவிலிருந்து கோகுலம் சென்று ஒருத்தியான யசோதையினுடைய பிள்ளையாக ஒளித்து வளர்க்கப்பட்டான்.
ஆனா அவன் இப்படி காணாமல் போனது, எங்க இருக்கான்னு தெரியாததெல்லாம் அவனை அழிக்கணும்னு காத்துட்டு இருந்த கம்சனுக்கு பெரிய பிரச்சனையா போயிடுச்சு. அவனால அதை தரிக்க முடியல. என்னடா அது ஒரு பிறந்த குழந்தைய கொல்றது கூட துப்பு இல்லாம போயிட்டானேன்னு அவனுக்கு கோபம் ரொம்ப அழகு. ஏன்னா அவன் ஆயிரத்தெட்டு மனக்கோட்டை கட்டியிருந்தான். இப்படி அப்படி ஒவ்வொரு குழந்தையா கொண்டுட்டேன், ஆறு குழந்தைய கொண்டுட்டேன் அப்படின்னு தைரியமா இருந்தேன். ஏழாவது குழந்தை காணாம போனவனே பாதி டென்ஷன் ஆரம்பிச்சாச்சு. எட்டாவது குழந்தை அப்படின்னு வந்தோடனே எப்படி அதை பிடிச்சிருவோம்னு நினைச்சாங்கன்னா அது தப்பிச்சு போயிடுச்சு. அதை விட அது ஒரு பெண் குழந்தையா போனது இன்னும் குழப்பம். அந்த பெண் குழந்தைய கொல்லலாம்னு பார்த்தா அந்த பெண் குழந்தையும் ஆகாசத்துல பறந்து போய் உன்னை கொல்லக்கூடியவரும் வேற இடத்துல இருக்கான்னு வேற சொல்லிடுத்து. தரிக்க முடியல, அவனால பொறுக்க முடியல. அதனால அவன் விதவிதமா தீங்கெல்லாம் பண்றானா. தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து அவன் அவனுடைய எல்லா திட்டங்களையும் தவிடுபொடியாக்கி கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாளே. இந்த கம்சனுக்கு நிம்மதியா இருக்க முடியலையா, வயிறு அப்படியே எரியறதான். அவன் வயிறு முழுக்க நெருப்பாக கண்ணன் தகிச்சுட்டு இருந்தான். கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, பெரியவனா இருக்கக்கூடிய நெடுமாலே, உன்னை அருத்தித்து வந்தோம். உன்னை அழகா ஆனந்தமா அர்ச்சனை பண்ணிட்டு வந்திருக்கோம். பறை தருதியாகி நீ அழகா எங்களுக்கு ஜோரா பறை இந்த கைங்கரியம் ஒரு சேவை இதை பண்ணுடி, இங்க வாடி, டேய் இங்க வாடா கண்ணம்மா, இங்க வா, ராஜா இங்க வா, ஏ கண்ணா இங்க வா அப்படின்னு அவன் கூப்பிட்டு நமக்கு ஒரு கைங்கரியம் கொடுக்கணுமா. அதை கொடுத்துட்டான்னா திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி. அழகா அந்த ஆனந்தமே எங்களுக்கு செல்வம். உனக்கு பண்ண கைங்கரியம், நீ சொன்ன விஷயங்கள், இதுவே இதை நினைச்சுட்டு இதையே வாழ்ந்துட்டு போயிடுவோம். அப்ப எங்களுக்கு வருத்தமே கிடையாது, மகிழ்ச்சி தான். அதனால எங்களுக்கு ஒரு அனுகிரகம் செய்வாய் கண்ணா அப்படின்னு ஆண்டாள் ரொம்ப அழகா பிரார்த்திச்சுக்கிறார். திருப்பாவை முழுக்கவே பிரார்த்தனை, நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கும். இது வந்து இது வந்து சாதாரண விஷயம். பிரார்த்தனை அப்படின்றது வந்து உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் உங்களுடைய தெய்வத்தினிடத்துல ஆசையா உரிமையா கேட்கறது, இவ்வளவுதான் பிரார்த்தனை. எனக்கு இது வேணும் அப்படின்னு உங்க தெய்வத்துக்கிட்ட நீங்க கேட்கறது.
தெய்வமும் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க கூட தான் இருக்கு. புரியுறதா? வாரத்துல ஏழு நாள், மாசத்துல முப்பது நாள், வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், உங்க ஆயுசு முழுக்க உங்களுக்கான தெய்வம் உங்களோடு என்றும் உண்டு. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, தெய்வம் எப்பயாவது தான் உங்களோட வருது. அதாவது நிறைய பேருக்கு என்ன அபிப்பிராயம் இருக்குன்னா, நாம பக்தி பண்ணும்பொழுது தெய்வம் பக்கத்துல இருக்கு, அதுக்கப்புறமா நாம வந்து பிரார்த்தனை பண்ணும்போது தெய்வம் பக்கத்துல இருக்கு, நாம பூஜை பண்ணும்பொழுது தெய்வம் பக்கத்துல இருக்கு, அதுக்கப்புறமா நாம தான் கோவிலுக்கு போகும்போது தெய்வம் பக்கத்துல இருக்கு, இப்படியே நினைச்சுக்கிறோம் இல்லையா? உண்மை என்ன தெரியுமா? உங்களுடைய பிரத்யேக தெய்வம் உங்களை விட்டு போகிறதே கிடையாது, உங்களோடயே தான் இருக்கு. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பெட்ரூம்ல இருந்தாலும் சரி, பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருந்தாலும் சரி, நீங்க பஸ்ல ட்ரெயின்ல இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, ஆகாசத்துல பறந்துட்டு இருந்தாலும் சரி, நீங்க ஏதோ ஒரு இடத்துக்கு போறீள், கல்யாணத்துக்கு போறீள், அங்கேயா இருக்கட்டும், யார் கூட ஏதோ பேசிட்டு இருக்க, ஏதோ ஒரு இடத்துல ஒரு கடைக்கு போறீள், ஒரு ஷாப்பிங் மால் போறீள், ஒரு ட்ரெஸ் வாங்க போறீள், ஏதோ ஒன்று, ஏதோ தங்கம் வாங்கறதுக்காக போறீங்க. நீங்க எங்க போனாலுமே அங்க வந்து உங்க தெய்வம் உங்களோட தான் இருக்கு. இந்த கேரண்டி முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பக்தி பண்ணும் பொழுது, பூஜை பண்ணும் பொழுது நிறைய பேர் சொல்லுவா, சத்சங்கம் கேட்கும்போது மனசெல்லாம் சமாதானமா இருக்கு, மற்ற சமயத்துல மனசு இப்படி இருக்கிறது இல்லை. காரணம் என்னன்னா, சத்சங்கம் கேட்கும் பொழுது உங்க கூட இருக்கிற பகவானை நீங்கள் உணர்கிறீர்கள். புரியுறதா? மற்ற சமயத்துல நீங்க எப்பெல்லாம் பகவானை உணர்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தெய்வத்தினுடைய சாநித்தியம் புலப்படுறது. நம்ம உணராத சமயத்துல தெய்வத்துடைய சாநித்தியம் புலப்படுவது இல்லை. இவ்வளவுதான் விஷயம். இந்த பாசுரம் ரொம்ப அழகா ஆண்டாள் சொல்றா. ஓரிரவு, ஒரு ராத்திரியில எவ்வளவோ நடக்கும் உலகத்துல.
ஒரு ராத்திரி, the same night, ஒரே ராத்திரியில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அருள் செய்கிறான் கண்ணன். எப்படின்னு கேட்டா, தேவகி அந்த ஒரு ராத்திரியில தான் தேவகியினுடைய பிள்ளையாக கண்ணன் பிறக்கிறான். சரியா? ஒருத்தி மகனாய் பிறந்து அவளுக்கு சங்க சக்கர கதா பத்மபாணியாக ஜோரா ஒரு காட்சி கொடுக்கறான். கொடுத்துட்டு ஒரு சின்ன குழந்தையா மாறிடுறான். அவர்கிட்ட பேசலாம் பேசினான் கண்ணன். அவள் மூணு ஜென்மாவா என்னவா இருந்தா தேவகி, கிருஷ்ணியா இருந்தா, அதித்தியா இருந்தா, இப்ப தேவகியா வந்திருக்கா. இதெல்லாம் சொல்றார். அப்படி தேவகிக்கு அனுகிரகம். அதே ராத்திரியில யசோதை வீட்டுக்கு கண்ணன் போறான். இவளுக்கு இங்க கிருப பண்ணியாச்சு, ஆ ரைட் உனக்கு ஆயிடுத்து, நான் அவளுக்கு கிருப பண்றேன் அப்படின்னு அந்த ராத்திரியில இவளுக்கு தர வேண்டியதை நன்னா திருப்தியா சௌக்கியமா சந்தோஷமா உற்சாகமா கொடுத்துட்டு அதே எந்தூசியாசம், அதே எனர்ஜி, அதே உற்சாகம், அதே புதுசா யசோதையனுடைய கிரகத்துல போய் அழகா பக்கத்துல ஜம்முன்னு படுத்துட்டு இருக்கான். என்ன அழகு பாருங்க. இவளுக்கு அனுகிரகம் பண்ணும் பொழுது இவளுக்கு எப்படி வேணுமோ அப்படி ஒரு அனுகிரகம், அவளுக்கு எப்படி வேணுமோ அவளுக்கு அப்படி அனுகிரகம். ஆனா ரெண்டு பேருக்கும் அவரவர்கள் அந்த அனுகிரகத்துல அந்த ஆனந்தத்தின் எல்லையை உச்சத்தை தொடுகிறார்களாம். அதான் அதே ராத்திரியிலேயே கம்சனுக்கு வயிறு எரியறது. வேண்டாமா, எங்க தப்பிச்சு போயிட்டான், எங்க போயிட்டான்னு தெரியல. கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்னு அவ அவ்வளவு செக்யூரிட்டி போட்டிருக்கான், அவ்வளவு நடந்திருக்கு, எங்கேயோ போயிட்டான்னு மட்டும் தெரியுது. எப்படி போனான்னு தெரியல. ஏன்னா இவன் வந்து பார்க்கும்பொழுது வசுதேவர் கைகள்ல அந்த விலங்கெல்லாம் இருக்கு, வாசல்ல செக்யூரிட்டி கார்டெல்லாம் இருக்கா, ஜெயிலெல்லாம் பூட்டி இருக்கு. ஆனா பெண் குழந்தை அதுவே புரியல. அந்த பெண் குழந்தை அடிச்சு கொல்லலான்னு பார்த்தா அது ஆகாசத்துல பறந்து போய் கம்சனை கிண்டல் பண்றது, திட்டுறது. எப்படி நடந்ததுன்னு அவனுக்கு இன்னும் புரியல. அப்ப அவன் அவனுக்கு வயிறு எரியறதான், அது எப்படி அது எப்படி சாத்தியம்? அப்ப அந்த ஒரு ராத்திரியிலேயே தேவகி, கம்சன், யசோதா, இது இல்லாம வசுதேவர். ஏன்னா பகவான் வந்ததை பார்க்கிறார், பேசுறதை கேட்டிருக்கார், அவர் தான் கொண்டு போய் கோகுலத்தை கொண்டு விட்டார். அந்த ஒரே ராத்திரியில இந்த ரூம்ல இருந்து அந்த ரூமுக்கு போற மாதிரி இந்த மதுராலிருந்து அந்த கோகுலத்துக்கு அவ்வளவு அழகா தலைமையில தூக்கி வச்சுண்டு போறார் சுவாமி. சரியா வசுதேவரை பண்ணி வச்சுட்டா சுவாமி வசுதேவர் அழைச்சிட்டு போறார், வசுதேவர் சுவாமியை தூக்கிட்டு போறார். அவருக்கு ஒரு அனுபவம். அதே ராத்திரியில குழந்தை எக்ஸ்சேஞ்ச் ஆன பிறகு குழந்தை பிறந்த ஆச்சுன்னு நந்தகோபர் வந்து பார்க்கிறார் கிருஷ்ணனை. அப்ப ஒரு ராத்திரியில பாருங்க, தேவகி, யசோதா, வசுதேவர், நந்தகோபர், கம்சன், இது இல்லாமல் மதுராவில் அத்தனை பேர் நன்னா தூங்கியிருக்கா. அதே ராத்திரியில யமுனைக்கு அனுகிரகம், அதே ராத்திரியில வருணனுக்கு அனுகிரகம், அதே ராத்திரியில ஆதிசேஷன் கொடையா பிடிக்கிறா, அதே ராத்திரியில தேவர்கள்லாம் கைகளில் புஷ்பங்களை வச்சு பகவான் மேல தூவரா. ஸோ ஒரு ராத்திரியில் இவ்வளோ பேருக்கு இத்தனை விதமான அருள் செய்யறான். அப்போ உலகம் சுழன்று கொண்டே இருக்கு, உலகம் இயங்கி கொண்டே இருக்கு. இல்ல ஒருத்தருடைய அனுபவம் இன்னொருத்தருக்கு இல்லை, கரெக்டா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம், கம்பாரிசனே கிடையாது இங்க. அப்ப உங்களுக்கு ஒரு அனுபவம், இன்னொருத்தருக்கு ஒரு அனுபவம், இன்னொருத்தருக்கு ஒரு விதமான அனுபவம், இன்னொருத்தருக்கு ஒரு விதமான அனுபவம். பசி, சாப்பாடு, பசி எல்லாருக்கும் போதும், ஆனா சாப்பாடு அனுபவம் மாறுறது. ஸோ வாழ்க்கை இப்படிதான். ஒவ்வொரு ராத்திரியுமே நீங்க எப்படி வேணா வாழ்க்கை அனுபவிக்கலாம். அப்படியே ஆனந்தமா நிம்மதியா தூங்கலாம், ஆனந்தமா ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கலாம். இல்லாட்டி கம்சன் மாதிரி டென்ஷன்ல புலம்பின்னு இருக்கலாம், வசுதேவர் மாதிரி அப்படி கிருஷ்ணனை தூக்கிட்டு போகலாம், நந்தகோபர் மாதிரி வா குழந்தை பிறந்திருக்கான்னு சொல்லி கிருஷ்ணனை அனுபவிக்கலாம். ஸோ லைஃப் ரொம்ப சிம்பிள். தேவகியா, கம்சனா, யசோதாவா, நந்தகோபரா, வசுதேவரா, யமுனையா, ஆதிசேஷனா, நீங்க டிசைட் பண்ணலாம். அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உலகம் உங்களுக்கு கொடுக்கறது, வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கறது, தெய்வம் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு ராத்திரியுமே விதவிதமாக நீங்க அனுபவிக்கலாம். ஒவ்வொரு ராத்திரியும் விதவிதமா அனுபவிக்கலாம்னா ஒவ்வொரு பகலும் அன்றைய பகலை புலம்பின்று அனுபவிக்கலாம், சந்தோஷமா அனுபவிக்கலாம், திருப்தியா அனுபவிக்கலாம், தைரியமா நிம்மதியா உற்சாகத்தோட.
பகல் பொழுத விதவிதமா உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரத்தை புலம்பலாம், அழலாம், சிரிக்கலாம், ஆனந்தத்தை தலைக்கலாம், ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம், சம்பாதிக்கலாம், செலவு பண்ணலாம், சேமிக்கலாம், திட்டமிடலாம், சோம்பேறியாகவும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கம்சனுக்கு எல்லாம் அனுபவம் கிடையாது கிடையாது. கம்சன் வயிற்றெரிச்சல்ன்ற ஒரு அனுபவத்தை எடுத்துட்டான். தேவகி பகவானை சுமக்கிறதுன்னு ஒரு அனுபவத்தை எடுத்துட்டார். யசோதை கிருஷ்ணன் ஆனந்தமா ரசிச்சு பால் கொடுக்கறதுன்னு ஒரு அனுபவத்தை எடுத்துட்டார். வசுதேவர் கிருஷ்ணனை கொண்டு போய் அந்த பக்கம் விடுறதுன்னு ஒரு அனுபவத்தை எடுத்துட்டார். நந்தகோபர் ஆனந்தமா கிருஷ்ணன் பிறந்த சமயத்தை எல்லாருக்கும் தானம் கொடுத்து அப்படி அந்த அனுபவத்தை எடுத்துட்டார். அதே ராத்திரியில யசோதைக்கு பிரசவம் பார்த்த ஸ்திரீகள் நந்தகோகுலம் முழுக்க கண்ணன் வந்தான் எங்கள் கண்ணன் வந்தான், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு மகிழ்ந்தார்கள். So it's your day, it's your night, it's your time, it's your life. நீங்கள் கொண்டாடுங்கள், நீங்கள் அனுபவிங்கள். கம்சனா இருக்கணுமா, தேவகியா இருக்கணுமா, வசுதேவரா இருக்கணுமா, யசோதையா இருக்கணுமா, கோபியா இருக்கணுமா, நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அப்ப கண்ணன் எப்படி இருக்கான்? ஸோ ஆண்டாள் ரொம்ப அழகா சொல்றா, உன்னை அர்ப்பித்து வந்தோம். அழகா உன்னிடத்துல எங்கள் வேண்டியதெல்லாம் நாங்கள் கேட்கிறோம், நீ எங்கள் எல்லாம் கொடுத்துட்டோம்னா ஃபஸ்டான திருத்தக்க செல்வம். நீ அதை கொடுக்கறத நினைச்சு நினைச்சே மனசு நிறைஞ்சு இருக்கும். அதுவே தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய செல்வம், அழகான பிளிஸ்ஃபுல் மெமரிஸ், அதான் திருத்தக்க செல்வம். ஏன்னா ஒவ்வொரு சி பார்க்கல, ஒவ்வொரு வயசு போயிருக்குன்னா திரும்பி வராது, ரைட்? அப்ப அந்த வயசுல எவ்வளவு முடியும் நல்ல ஆனந்தமான அனுபவங்களை சேக, அதுவே திரு தக்க செல்வம், தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய செல்வம், பிளிஸ்ஃபுல் மெமரிஸ். எல்லார்கிட்டையுமே ஆனந்தமான அனுபவங்களை அழகா வாங்கி சேகரிங்கோ. இந்த ஸ்டாம்ப் கலெக்ஷன்லாம் உண்டு. யார்கிட்ட போனாலும் அவள் ஸ்டாம்ப் அவ அதான் வந்து கலெக்ட் பண்ற ஸ்டாம்ப்பு, பழைய நோட்டு, ஒவ்வொருத்தரும் ஒரு ஹாபி இருக்கும் இல்லையா? அப்ப அதை கலெக்ட் பண்றத ஒரு விஷயம், யார்கிட்ட போனாலும் அதை கலெக்ட் பண்ற விஷயமா தான் அவ பேசுவார்கள். அப்படியே சொல்றேன், இன்சூரன்ஸ்காரன் யார்கிட்ட போனாலும் எல்லாரும் இன்சூரன்ஸ் போட வைக்கிறதுல தான் அவ முக்கியமா இருப்பா. அந்த மாதிரி இருப்பா. இப்ப தெருவுலலாம் வந்து இந்த பழைய இரும்பு சாமான்லாம் வாங்குறவான் அவனுக்கு இதே தான் வேலை. தெரு தெருவா போய் பழைய ஈயம் பித்தளைக்கு பேரு சம்பளம் கொடுக்கறது, பணம் கொடுக்கறது. அப்போ அதுதான் அதுலேயே தான் கவனம் வைப்பாவ. அப்போ ஏன்னா அவளுக்கு அதுதான் வயிற்று பழப்பு. அதில் கவனம் வைக்கும் பொழுது அது கிடைக்கும், அதில் வந்து ஒரு பணம் சம்பாதிப்பா, ரைட்? இப்போ கடலில் மீன் பிடிக்க போறவர்கள் மீன் பிடிக்கிறதுல கவனம் வைப்பார்கள்.
ரோட்ல காய்கறி விற்கிறவர்கள் இந்த காய்கறி யார் வாங்குவார்களோ அவர்களை டார்கெட் பண்ணுவார்கள். ஃபோக்கஸ். ஸோ நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரிடத்திலிருந்தும் விதவிதமான நல்ல அனுபவங்களை சேகரிக்க ஆரம்பியுங்கள் இன்று முதல். அது கணவன் நல்லவன், கெட்டவன், மோசமானவன், பைத்தியக்காரன், புத்திசாலி, எப்படி வேணா இருக்கட்டும். What you are getting from him, அவரிடத்திலிருந்து நீங்கள் என்ன வாங்கி கொள்கிறீர்கள். அதே மாதிரிதான் மனைவி, அவ கற்றவளா இருக்கட்டும், பைத்தியக்காரியா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், அவளிடத்திலிருந்து உங்களுக்கு வேண்டியது என்ன, அதில் கவனம் வையுங்கள். மாமரத்துக்கிட்ட போயிட்டு பலாப்பழம் கேட்க மாட்டோம், ரைட்? பல சந்தர்ப்பங்கள் அப்படிதான் ஆயிடுறது. உங்களுக்கு என்ன வேணும் இவர்களிடத்திலிருந்து, என்ன அவங்க எப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, அதெல்லாம் அனாவசியம். கடல் தண்ணி உப்பு கரிக்குது, ரொம்ப நேரம் தண்ணியை ஊற வேண்டும், இப்படிலாம் சொல்லிட்டு அப்படி மீன் பிடிக்க முடியும், ரைட்? இந்த மலையேற்றம் ஹைக்கிங்லாம் உண்டு இல்லை, அதுல போறவா எல்லாம் அவங்க கூட அந்த ஷெர்பா இல்லாட்டி இந்த கடுவாலி சொல்வா, அவளை அழிச்சுட்டு போவா. அவ என்ன பண்ணுவா, எல்லா சாமானும் தூக்கிட்டு வருவா, நம்ம அப்படியே அவ கூட நடந்து போகலாம், வழி காட்டுவார். அவர்கள் கவனம் முழுக்க யார் மலையேற்றத்திற்கு ஆசையோடு இருக்கிறார்களோ அவர்களை அழகா ஃபோக்கஸ் பண்ணி தங்களுடைய விஷயங்களை நடத்திப்பார்கள், வாழ்க்கை நடத்துறது. அப்ப உங்களுக்கு என்ன வேணும் அதில் கவனம் வையுங்கள். கணவனிடத்திலிருந்து உங்கள் உங்கள் லிஸ்ட் போடுங்களேன், எனக்கு கணவனிடத்திலிருந்து இவையெல்லாம் வேண்டும். நீ எல்லாருமே என்ன பண்ண, இதெல்லாம் வேண்டாம்னு போட்டுருக்க. என்ன வேணும் கணவனிடத்திலிருந்து, மனைவியினிடத்திலிருந்து, குழந்தையினிடத்திலிருந்து, ஆபீஸ்ல இருந்து, பாஸ் கிட்ட இருந்து, கூட வேலை செய்யறவா கிட்ட இருந்து, உங்க பிளாட்ல இருந்து, நீங்க பழகக்கூடிய உங்க யார் யார்கிட்ட உங்களுக்கு என்னென்ன வேணும் அதை மட்டும். அவருக்கு ஒன்றும் சொன்னா புரிஞ்சுக்கிறது இல்லை, எப்ப பார்த்தாலும் கத்துறா. நீங்க கவனம் பாருங்க, முழுக்க இதுலதான் இருக்கு. இந்த கவனத்தினால என்ன பிரயோஜனம்? யோசனை பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் கவனம் வையுங்கள். புடவை கடைக்கு போனா புடவையை வாங்கிட்டு வரணும், அதுல கவனம் வைக்கணும். பாத்திரம் கடைக்கு போனா பாத்திரம் வாங்கிட்டு வரணும். இல்லை ஒரே இது எல்லாமே கிடைக்கும், இது அந்தந்த செக்ஷன்ல போய் அதானே கிடைக்கணும். இப்போ நீங்க பெரிய சூப்பர் மார்க்கெட்லாம் போனதுன்னா நிறைய வச்சுருப்பா சாமான்.
நாம எதான கேட்டோம் அது போல அந்த கடைசியில் போய் லெஃப்ட்ல திரும்புங்க அங்கே இருக்கும். ஸோ அந்த இடத்துல போனால் அந்த டீ டீ காஃபி பொடி எல்லாம் அங்கே இருக்கும், பிஸ்கெட்ஸ் எல்லாம் அங்கே இருக்கும், வாஷிங் பவுடர்லாம் இங்கே இருக்கும், கிச்சன் ஐட்டம்லாம் அங்கே இருக்கும், ஷாம்பூலாம் இங்கே இருக்கும், சோப்பெல்லாம் ரொம்ப அழகாக, அரிசி இங்கே இருக்கும், பருப்பு இங்கே இருக்கும். ஒரு செக்ரிகேட் பண்ணி வச்சிருக்க மாதிரி வாழ்க்கை எல்லாமே செக்ரிகேட் பண்ணி வைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் எந்தெந்த செக்ஷன்ல உங்களுக்கு என்னென்ன வேணுமோ சூஸ் அண்ட் என்ஜாய். ஸோ உலகம் எல்லாம் கொடுக்கறது, உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க, பத்திரமா வாங்கி வச்சுக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்க. திருத்தக்க செல்வமும் சேவகமும் அழகா அப்ப அனுபவிக்கிறதே ஒரு சர்வீஸ். நிறைய பேர் சர்வீஸ்னா தன்னுடைய விட்டுட்டு மற்றவாளுக்கு உதவி செய்யறது தான் சர்வீஸ், தன்னுடைய தேவைகளை குறைச்சிக்கிறது. நம்மளா சொல்ற சர்வீஸ். சர்வீஸ்னா முதல்ல நீங்க உங்க வாழ்க்கைய அழகா வாழறதே பெரிய சர்வீஸ். மரம் அது வாழ்க்கை ஒழுங்கா வாழ்ந்தாலே பெரிய சர்வீஸ் தானே. அதுல இந்த நிழல் கிடைக்கும், பூ கிடைக்கும், பழம் கிடைக்கும், காய் கிடைக்கும். சர்வீஸ். அதன் அதன் அதனதன் தன்மையில் அதனவை அவையவைகள் வாழ்ந்தாச்சுன்னா அதுவே பெரிய சேவை. ஸோ எல்லார்கிட்டேருந்தும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு உங்கள் வாழ்க்கையை செம்மையாக வாழ்ந்தால் அதுவே நீங்கள் கண்ணனுக்கு செய்யும் சேவை. புரிகிறதா? அதனால திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. No regrets. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கையும் வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு இருந்தா ரிக்ரெட்ஸே கிடையாது, ரைட்? வருத்தமே கிடையாது. வேண்டியதெல்லாம் கிடைக்காது, கரெக்டாக உபயோகப்படுத்தணும், மகிழ்ச்சி. அவ்வளோ சிம்பிள் இல்லை. ஸோ கண்ணன் எல்லாம் தரான், உலகம் விதவிதமாக தர்றது, ஒவ்வொரு நிமிஷமும் தர்றது, வெரைட்டியாக தர்றது. உங்களுக்கு என்ன வேணுமோ அவைகளெல்லாம் வாங்கிக் கொள்ளுங்கள். நல்ல வெயிலா சோலார் சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல காத்தா காற்றாலை வச்சு விண் மின் விண்மில் எனர்ஜி யூஸ் பண்ணிக்கோங்க. அது என்ன இடத்துல இருக்காளோ, என்ன இடம், என்ன சூழ்நிலை, எந்த மனிதர்களோடு இருக்கிறீர்களோ அந்த மனிதர்களோடு அந்த வாழ்க்கையை அவ்வளவு அழகாக வாழ பழகி கொள்ளுங்கள். அப்ப திருத்தக்க செல்வம் கிடைச்சிடும், வருத்தம் தீர்ந்திடும், மகிழ்ச்சி உண்டாகிடும். ஸோ உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள், தேடுங்கள், கவனியுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், ஆனந்தமாக வாழ்ந்து கொள்ளுங்கள். ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.